இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் பதினெட்டு முதல் இருபத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தனித்து இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்த போது சீடர் மட்டும் அவரோடு இருந்தனர். அப்போது அவர்களிடம், நான் யார் என மக்கள் சொல்கிறார்கள் என்று அவர் கேட்டார். அவர்கள் மறுமொழியாக, சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் முற்காலத்து இறைவாக்கினருள் ஒருவர் உயிர்த்தெழுந்துள்ளார் எனவும் சொல்கின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்கிறீர்கள் என்று அவர்களிடம் அவர் கேட்டார். பேதுரு மறுமொழியாக, நீர் கடவுளின் மெசியா என்று உரைத்தார். இதை யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று அவர்களிடம் அவர் கண்டிப்பாய் கூறினார். மேலும் இயேசு, மானிட மகன் பலவாறு துன்பப்படவும் மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர் ஆகியோரால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும் மூன்றாம் நாளில் உயிருடன் எழுப்பப்படவும் வேண்டும் என்று சொன்னார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மக்கள், தன்னுடைய சீடர்கள் அவரை குறித்து என்ன நினைக்கிறார்கள், என்ன புரிந்து வைத்திருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ள கேள்விகளை கேட்கிறார். அப்படி கேட்கிற பொழுது, ஆய்வு செய்கிற பொழுது, மக்களும் இயேசுவின் சீடர்களும் அவரை ஒரு இறைவாக்கினராகவே பார்ப்பதாக உணர்ந்து கொள்கிறார். ஆம், யூத மக்களெல்லாம் இறைவாக்கினர் எலியா மெசியாவின் வருகைக்கு முன்பாக வர வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். அந்த அடிப்படையிலே அந்த இறைவாக்கினர் எலியாதான் இயேசுவின் வடிவிலே வந்திருக்கிறார் என்று நினைத்தார்கள். ஆனால் இயேசுவை மெசியாவாக, மீட்பராக அவர்களால் பார்க்க முடியவில்லை. அதற்கு முக்கியமான காரணம், அவர் ஒரு எளிய பின்னணியை கொண்டு ஒரு தச்சருடைய மகனாக, ஒரு எளிய குடும்பத்திலிருந்து வருகிறார். எனவே இவர் எப்படி மெசியாவாக இருக்க முடியும்? இவர் ஒரு இறைவாக்கினர் என்றுதான் சீடர்களும் அப்படித்தான் பார்த்தார்கள், மக்களும் அப்படித்தான் பார்த்தார்கள். இப்படி கேள்விகளை கேட்டு மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்ட ஆண்டவர் இயேசு அவரை குறித்து சொல்லுகிற பொழுது, மெசியா சிலுவை பாடுகளை ஏற்க வேண்டும், அவருடைய அந்த சிலுவை துன்பங்களை குறித்து, மூன்றாம் நாளிலே அவர் உயிர் தெழுவதை குறித்தெல்லாம் இறுதியிலே சொல்லுகிறார். மெசியா என்பவர் துன்புறும் ஒரு ஊழியர் என்பதை ஆண்டவர் இயேசு இன்றைய நற்செய்தியின் வழியாக வெளிப்படுத்துகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எவருமே மெசியாவை இப்படி எதிர்பார்த்திருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் அவர் கடவுள், மீட்பர். அவர் எதிரிகளின் ஆதிக்கத்திலிருந்து அவர்களை வீழ்த்தி ஒரு அரசியல் விடுதலையை கொண்டு வரக்கூடியவர் என்றுதான் அவர்கள் எதிர்பார்த்திருப்பார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு சற்று வித்தியாசமாக அவர் கொல்லப்படுவார் என்றும் உயிர் தெழுவார் என்றும் புதிய விதத்திலே ஒரு காரியத்தை சொல்லுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளை, நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிதான் சற்று வித்தியாசமான நாம் எதிர்பார்க்காத காரியங்கள் நடக்கக்கூடும். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எதிர்பார்க்காத துன்பங்கள் நமக்கு வரக்கூடும். அந்த நேரங்களிலெல்லாம் இது எப்படி நிகழும், இந்த துன்பம், இந்த நோய், இந்த கடன் பிரச்சனை, இந்த உயிரிழப்பு எப்படி எனக்கு என்னுடைய குடும்பத்திற்கு நிகழக்கூடும் என்று நாம் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறோம். வாழ்க்கையை புரிந்து கொள்ளாமல் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இயேசுவை, நம் மீட்பரை, மெசியாவை உற்று பாருங்கள். அவரே ஒரு துன்புறும் ஊழியராக மானிட மகன் பலவாறு துன்பப்படவும் மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர் ஆகியோரால் ஆகியோரால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும் வேண்டும் என்பதை சொல்லுகிறார். மெசியாவுக்கே இந்த துன்பம் என்று சொன்னால் இந்த வாழ்க்கையிலே நம் ஒவ்வொருவருக்கும் துன்பம் துயரம் உண்டு, அது நிச்சயம். ஆனால் மூன்றாம் நாளில் அவர் உயிர் தெழுவார் என்று சொல்லுகிறாரே, அதே போல ஆசீர்வாதமும் நமக்கு உண்டு.
நாம் நீதியின் பொருட்டு, உண்மையின் பொருட்டு துன்புறுத்தப்படுகிறோம் என்று சொன்னால் நாம் பேறு பெற்றோர் என்று நம் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். எனவே இப்பொழுது துன்ப துயரத்தில் இருக்கக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகளை, மெசியாவைப் போல, நம் ஆண்டவர் இயேசுவைப் போல நீங்கள் பாடுகளுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கலாம். ஆனால் கடவுள் உங்களை கைவிட மாட்டார். இந்த துயரத்திலிருந்து, இந்த துன்பத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுப்பார், ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். தொடக்க நூல் பன்னிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே பார்க்கிறோம், நான் உங்களுக்கு ஆசி வழங்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம், கடவுள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசி வழங்குவார். வாழ்வில் வரக்கூடிய துன்ப துயரங்களை கண்டு சோர்ந்து போய்விடாதீர்கள். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது அன்றாடம் சிலுவையை தூக்கி கொண்டு வருவதுதான். இந்த வாழ்க்கையிலே இன்பமும் துன்பமும் கலந்துதான் இருக்கும். நாம் மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்க்கிறோம். எனக்கு மட்டும் ஏன் இந்த சிலுவை, எனக்கு மட்டும் ஏன் இந்த துன்பம், என் குடும்பத்திற்கு மட்டும் ஏன் இந்த வேதனை என்று. வீட்டிற்கு வீடு வாசற்படி என்று சொல்லுவது போல ஒவ்வொரு வீட்டிலும் ஏதோ ஒரு துன்ப துயரம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் நம் வாழ்வை புரிந்து கொண்டு செயல்படுகிற பொழுது, பயணிக்கிற பொழுது நம்முடைய துயரம் சிறியதாக தெரியும். என் அன்பு சகோதர சகோதரிகளை, ஆண்டவர் இயேசுவை நீங்கள் எப்படி புரிந்து கொள்கிறீர்கள்? அந்த மெசியாவை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? சிலுவையை உற்று பாருங்கள், அவருடைய உயிர்ப்பை உற்று பாருங்கள். வாழ்வின் யதார்த்தம் நமக்கு புரியும். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. எங்கள் ஆண்டவரே இயேசுவே, எங்கள் மீட்பரே மெசியாவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, நீர் எங்களுக்கு நண்பராய் இருக்கிறீர். நீர் எங்களுக்கு தாயும் தந்தையுமாய் இருக்கிறீர். நீர் எங்களை ஆசீர்வதிக்கும் அன்பு தெய்வமாய் இருக்கிறீர். எல்லாவற்றிற்கும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த நாளிலும் எங்களுடைய வாழ்வின் துயரங்களையெல்லாம் நாங்கள் கண்டு சோர்ந்து போகாமல் உம்முடைய சிலுவை பாடுகளையும் உயிர்ப்பையும் உற்று நோக்கி வாழ்க்கையை புரிந்து கொண்டு எங்களுடைய சிலுவைகளை தூக்கி கொண்டு நடக்க துணிவை தாரும், ஆற்றலை தாரும். இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் நோயாளர் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்கள் நோய்களிலிருந்து அவர்களுக்கு முழுமையான விடுதலையை கொடுப்பீராக.
கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை தாரும். ஒவ்வொரு குடும்பத்திலும் அமைதியும் மகிழ்ச்சியும் பொருளாதார நலன்களும் நிரம்ப இருப்பதாக. இயேசுவே ஆண்டவரே, எங்களுடைய முயற்சிகள், நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் ஒவ்வொன்றையும் நீர் ஆசீர்வதித்து தருவீராக. இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பு எங்களுக்கு நிரம்ப கிடைக்கட்டும். இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலாய் உம்முடைய பிள்ளைகளுக்கு நிரம்ப அமையட்டும். இந்த நாளிலும் திருமணத்திற்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக, வெளிநாடு செல்ல, நிலம் வாங்க, வீடு கட்ட முயற்சி செய்து கொண்டு இருக்கக்கூடிய, ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பிள்ளைகளின் மீது நீர் கருணை கொண்டு அவருடைய வேண்டுதலை கேட்டு நீர் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.